Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். முளைக்கட்டின Ragi mavu வீட்டில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ராகியை முளைக்கட்டி நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நார்மலாக ராகி பொடி கேப்ப மாவு செய்கிறத விட இந்த மாதிரி முளைக்கட்டின மாவில் சத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. இதை எந்த ஃபார்மில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். களி கிண்டலாம், கூழ் காய்ச்சலாம், இல்லை சப்பாத்தி மாவோடு சேர்த்து சப்பாத்தி செய்யலாம், ரொட்டி செய்யலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு, குட்டி பிள்ளைங்களுக்கு நீங்கள் கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது செய்கிறதுக்காக நான் அரை கிலோ அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். இதை முதல்ல நல்லா கழுவிக்கலாம். இதை ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ உள்ள ராகிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சுத்தமாக கல் இல்லாமல் வருது. அப்போம்லாம் பார்த்திங்கன்னா அடியில் கல் இருக்கும். கல் இருக்குது இல்லை உங்கள் ஊர் சைடில் அந்த மாதிரி க்ளீனான ராகி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அரித்து எடுத்துக்கணும். அரிக்கிறதுனா ஒன்றுமே இல்லைங்க, கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பாத்திரத்தை இப்படி லைட்டாக ஆட்டிட்டு மேலோடி அந்த ராகியை நீங்கள் எடுத்தீங்கன்னா கல் இல்லாமல் உங்களுக்கு கிடச்சிடும். இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக ராகி எடுக்கையில் கல்லெல்லாம் அடியில் தங்கிடும். இப்படி க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ ஒரு சுத்தமான ராகி, சுத்தமான கேழ்வரகே வந்து நமக்கு பாக்கெட்டில் கிடைக்கிது. அதனால் இந்த மாதிரி கல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு மூணு தடவை கழுவி எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டாலே போதும். கழுவுன ராகியை நம்ம ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற விட்டுறணும். குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரமாவது ஊறணும். நைட்டு ஊற வச்சிங்கன்னா நீங்கள் காலையில் வடிக்கலாம். நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. அப்படியே எடுத்து மூடி வச்சிடலாம். நல்லா ஊறிட்டு இப்போ தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்திருக்கேன். இந்த சல்லடைக்கு மேலே வந்து ஒரு காட்டன் கிளாத் போட்டுக்கலாம். காட்டன் கிளாத்தை ஈரம் பண்ணிட்டு போட்டுக்கணும். வெள்ளை துணி தான் இருக்கணும் இல்லை, நல்ல ஒரு காட்டன் துணியாக எடுத்துக்கோங்க. ஒரு தடவை அலசி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. துணி ஈரமாக இருக்கணும். அதுக்கு மேலே இந்த கேப்பையை கொட்டிக்கிறோம். அந்த ராகி கேப்பை இருக்குது பாருங்கள், அதில் உள்ள எக்ஸஸ் வாட்டர் மட்டும் வடியணும். நம்ம இந்த ராகியை வந்து உணர விட்டுறக்கூடாது, காய வேண்டாங்க. அதில் உள்ள எக்ஸஸாக இருக்க, அதிகப்படியாக இருக்க தண்ணியை மட்டும் லைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி அதிகப்படியான தண்ணியை எடுத்துட்டு லைட்டாக இதை வந்து ஒரு சின்ன மூட்டை மாதிரி, ஒரு பொட்டலை மாதிரி கட்டிக்கலாம். இந்த மாதிரி பொட்டலை மாதிரி கட்டிட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் தூக்கி வச்சுக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வச்சுட்டு அந்த ஈரம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இல்லை நம்ம நார்மலாக முன்னாலெல்லாம் வெளியில் வச்சு தான் முளை கட்டுவாங்க. அப்படி முளை கட்டையில் பார்த்தீங்கன்னா இது காயில் அந்த துணி காஞ்சி வரையிலெல்லாம் கொஞ்சம் தண்ணி தெளித்து ஈரம் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்படி ஹாட் பாக்ஸில் மூடி வைக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் அதில் தங்கி இருக்கும். நீங்கள் நடுவில் ஒரு நாளைக்கு ஒருக்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரே நாளில் முளை வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள ராகிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி போய் இருக்குதுங்க. அதனால் ரெண்டு நாள் எடுத்துக்குது.
நான் ரெண்டு நாள் முளை கட்டி வச்சுருந்தேன். நடுவில் ரெண்டு மூணு தடவை எடுத்து செக் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ஓப்பன் பண்ணியெல்லாம் செக் பண்ணாதீங்க. லைட்டாக ஹாட் பாக்ஸ் மூடியை திறந்துட்டு ஈரம் இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது நாள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல செட்டாகி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம வந்து மாவு தயார் பண்ண போகிறோம் இல்லையா? இதே நீங்கள் பயிறு முளை கட்டியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சுண்டல் பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக எடுத்து குக் பண்ணலாம். இப்போ நம்ம மாவுனா இதை வறுத்து தான் தயார் பண்ணுவோம். அதனால் இதை எடுத்து முதல்ல உணர விட்டுறலாம். ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு லைட்டாக ஆற விடுங்க. நல்லா அந்த ஈரப்பதம் போகட்டும். நீங்கள் ஃபேன் காற்றுல கூட போட்டுக்கலாம், வெயிலில் போடக்கூடாது. இது சீக்கிரமாகவே நல்லா காஞ்சி வந்துடும். நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இது காஞ்சிட்டு அப்படின்னா அந்த துணியில் ஒட்டாது. இப்போ இந்த மா இந்த ராகியை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நம்ம ரா நார்மலாக வந்து கேப்பை வறுக்கிறதுக்கும் முளை கட்டினதை வறுக்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இதை நல்லா குறைஞ்ச தீயில வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா இந்த முளை கட்டி இருக்கிறதுனால சீக்கிரமாக கறியை போயிடக்கூடாது. கருகுனா அதோட வாசம் டேஸ்ட் எல்லாமே மாறிடும். குறைஞ்ச தீயில வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. அந்த முளைக்கட்டின வெள்ளை பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி வரும். ஒரு கோல்டன் கலர் வரணும். லைட் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வறுத்தா ஒரு கலர் கிடைக்கும் பாருங்கள், அந்த கலர் வரணும். இந்த பதத்தில் அணைச்சிக்கிட்டா தான் நமக்கு கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கலாம். அந்த சூடு தணிஞ்சாக்கில் நம்ம மிஷினில் கொடுத்து திரித்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ராகி வந்து மிஷினில் கொடுத்து கொடுக்கையில தான் உங்களுக்கு நல்ல நைஸான பவுடராக கிடைக்கும். இந்த Ragi mavu பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கேப்ப மாவோட நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இதை நீங்கள் சப்பாத்தி செய்யலை சேர்த்துக்கலாம், இல்லை தனியாக ராகி ரொட்டி, ராகி களி எது வேணாலும் செய்யலாம். ராகி உப்புமாவுக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு வயசு குழந்தைக்கு கூட இதை வந்து நீங்கள் கஞ்சியோ கூழோ காய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல சத்து கிடைக்குங்க. இதை நீங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ராகியை வச்சு செய்யக்கூடிய ஒரு இனிப்பு தோசை ரெசிபியை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.